இதுல மிக முக்கியமான ஆவணம் என்ன? சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லையா?
ம்.
அதுதானே சொல்லியிருக்குது, பையில தூக்கிட்டு போனா எதையோ தூக்கிட்டு போனான்னு சொல்லியிருக்குது. அதுல தஷ்வந்த் இருக்கான். அதுல தஷ்வந்த் தான் இருந்தானா அப்படிங்கிறத யார் ப்ரூவ் பண்ண முடியும்? அப்போ இந்த ஹாசினியோட அப்பா வந்து சாட்சியம் சொல்றார். நானும் எங்க பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு நெய்பர் ஒருத்தரையும் அழைச்சிட்டு நான் போய் அந்த கேமராவை பார்த்தேன், கேமரா ஃபூட்டேஜை பார்த்தேன். பார்க்கும்போது அதில் அந்த டைமில் தஷ்வந்த் போனான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பையும் அதில் இருந்தது அப்படின்னு. இப்போ நீதிமன்றம் கேட்குது, அவ்வளவு ஒரு முக்கியமான ஆவணம் அது. அந்த ஃபூட்டேஜை கைப்பற்றி நீ ஆவணமாக நீ வச்சிருக்கணுமா வேண்டாமா? அதுதானே major source of information. So அதை வந்து போலீஸார் செய்ய தவறி இருக்கிறார்கள்.
ஓகே.
அதை வந்து அவங்க கொண்டு வரலை. சரி, இவங்களை விசாரிக்குது நீதிமன்றம் வந்து. சரி, இவங்க சொல்கிறாங்க இல்லையா, அந்த நெய்பர்கிட்ட நீங்கள் விசாரிச்சாங்க வர விசாரிச்சிங்களா? சரி, அவர்கிட்ட கேட்கும்போது அவர் வந்து நான் பார்த்தேன், இந்த மாதிரி அவர் போகிறத நான் பார்த்தேன். இவர் சொல்கிறாரு. சரி, அடுத்த கேள்வி வருகிறது, நீங்கள் எத்தனை பேர் அப்படி பார்த்தீங்க? தஷ்வந்த் மட்டும் இல்லை, நிறைய பேர் அந்த டைமில், ஏன்னா அது ஆஃபீஸ் முடிஞ்சு போகிற நேரம், நிறைய பேர் அவங்கவுங்க பைக்கில் பைகளோடு தான் போனாங்க, டிசைன் டிசைனான பைகளோடு தான் போனாங்க அப்படின்னு. அப்படியானால் நீங்கள் குறிப்பிட்ட பைக்கை சொல்கிறீங்க இல்லையா, அதனுடைய படத்தை முதல்ல இங்கே காட்டு. உண்மைதானே?
ம்.
அப்போ அதில் தஷ்வந்த் இருக்கானா? தஷ்வந்தனுடைய பைக் தானா? ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் எ செகண்டில் தான் அது ரெக்கார்ட் ஆகியிருக்கும். பட் அதை கண்டுபிடிக்கக்கூடிய எளிய முறைகள், தொழில்நுட்ப வளர்ச்சி இன்றைக்கு இருக்கிறது, அதனால கண்டுபிடிச்சிருக்க முடியும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. ஸோ அந்த இடத்துல அதை கடந்து போன அந்த நபரை பற்றி நீங்கள் சொல்லுகிற விஷயத்தை நிரூபிக்கிற ஆவணத்தை ஏன் நீ தாக்கல் பண்ணலை?
Okay.
That is a very big flaw in the prosecution அப்படின்னு.
ம்.
இது ரெண்டாவது.